இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லிட்டு தூங்குங்க. நீங்கள் என்ன கேட்டு இந்த மந்திரத்தை சொல்கிறீங்களோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக 100% நடக்க ஆரம்பிக்கும். கடன் அடைய ஆரம்பிக்கும், செல்வம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் கேட்டது நினைத்தது நடக்கிறதுக்கு இன்னும் ஒரு விஷயம் இதில் சொல்கிறேன், அதையும் கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் கர்ம வினைகளும் தீர ஆரம்பிக்கும். ரொம்ப எளிமையான விஷயம்தான். ஸோ இந்த இரண்டு விஷயங்களும், அந்த ஒரு வரி மந்திரமும் அதே மாதிரி நம்மளுடைய அனைத்து வேண்டுதல்களும் நடக்கிறதுக்கும் ஒரு முக்கியமான டிப்ஸும் இந்த பதிவில் நம்ம ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைய தினம் மார்கழி மாத தேய்பிறை சஷ்டி. இந்த தேய்பிறை சஷ்டியில் நீங்கள் வழிபாடு செய்திருந்தாலும் ஓகே, இன்கேஸ் செய்ய முடியல அப்படின்னாலும் ஓகே, இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எப்பொழுது வேணால் நீங்கள் இதை சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் துவரம்பருப்பு இருந்துச்சு அப்படின்னா தூர்டால், அதையும் நீங்கள் இந்த ஒரு விஷயத்துக்காக பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். இது இன்னும் உங்களுக்கு ரெட்டிப்பான பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 4 துவரம்பருப்பு இருந்தாலும் ஓகே, இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு துவரம்பருப்பு எடுத்துனாலும் ஓகே, உங்களுடைய விருப்பம் தான். மினிமம் ஒரு 4 துவரம்பருப்பாச்சும் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த துவரம்பருப்பை நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. உள்ளங்கையில் வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதல்களை இன்றைய தினம் சொல்லுங்கள். முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு துணி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த துணியில் வந்து நீங்கள் அந்த துவரம்பருப்பு வச்சு 6 முறை உங்களுடைய தலையை சுற்றி நீங்கள் தூங்குற இடத்துல தலைகாணிக்கு அடியில் வச்சுட்டு தூங்கிடுங்க. நாளை தினம் காலையில் எந்திரிச்சதுமே அதை எடுத்து பறவைகளுக்கு போட்டுடுங்க. துணி இல்லைன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் நீங்கள் மடித்து வச்சுருங்க. மடிச்சுட்டு 6 முறை சுற்றுங்க. 6 முறை தலையை சுற்றிட்டு உங்களுடைய தூங்குற இடத்துல நீங்கள் தலைக்கு அடியில் இருக்க மாதிரி இதை பார்த்துக்கோங்க. காலையில் எந்திரிச்சதுமே அந்த துவரம் பருப்பை நீங்கள் அப்படியே எதுவுமே செய்ய வேணாம். ஜஸ்ட் அந்த மரத்துக்கடியில் மண் பாங்கான இடத்துல பறவைகள் எங்கே வருமோ அந்த இடத்துல நீங்கள் போட்டலாம். ஸோ மண் பாங்கான இடம் மரத்துக்கடியில் போட்டிங்க, ஆட்டோமேட்டிக்காக அங்கே பறவைகள் வந்து அதை சாப்பிடும். அப்படி சாப்பிடும் பொழுது உங்களுடைய கர்ம வினை தீர ஆரம்பிக்கும். இந்த துவரம் பருப்பை பயன்படுத்தி நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், சொந்த இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் என்ன வேண்டுதல் கேட்குறீங்களோ, என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்க ஆரம்பிக்கும். இதை வந்து அனைத்து மதத்தினருமே செய்யலாம். இந்த துவரம் பருப்பு பயன்படுத்தி நீங்கள் செய்ய வேண்டிய இந்த ஒரு விஷயம் நீங்கள் அனைத்து மதத்தினருமே செய்யலாம். நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சுட்டு நாளை தினம் இதை தூக்கி போட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் பறவைகளுக்கு செய்யக்கூடிய தானம் அப்படின்றது கண்டிப்பாக கர்ம வினையை குறைக்க ஆரம்பிக்கும். கர்ம வினையால் தான் நம்மளுடைய பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் இது எதுவுமே தீராதம இருக்கும். ஸோ இது எல்லாமே தீரணும், நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரணும் அப்படின்னா கர்ம வினை கண்டிப்பாக தீரணும். அதற்கு தீர்றதுக்கு நீங்கள் கண்டிப்பாக பறவைகளுக்கு தானம் செய்யணும். ஏதாச்சும் ஒரு தானம் செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்ம வினை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதில் முக்கியமாக நம்ம வந்து நிறைய தானியங்கள் உங்களுக்கு சொல்லியிருப்போம். குறிப்பாக நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால ஒரு கைப்பிடி அளவு கோதுமை இருந்தாலும் நீங்கள் அதையும் சூரிய பகவான் கிட்ட மனதார வேண்டிட்டு பறவைகளுக்கு தூவி விடுங்க. உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். ஸோ இப்போ வந்து இந்த துவரம் பருப்பு இந்த ஒரு நாள் முழுவதுமே தலைகாணிக்கு அடியில் வச்சுட்டு தூங்கியிருப்பீங்க.
உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விதமான கர்மவினையும் அந்த துவரம்பருப்பை அப்படியே அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். அதை பறவைகள் சாப்பிடும் பொழுது படிப்படியாக நீங்கள் செய்யக்கூடிய இந்த தானம் உங்களுடைய கர்மவினை தீர்க்க ஆரம்பிக்கும். இதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். துவரம்பருப்பு யாருக்கு உரியதுன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரியது. இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டின்னு சொல்லிட்டு 2 சஷ்டிகள் இருக்கும். நம்ம வந்து நம்முடைய கஷ்டங்கள், கடன்கள், பிரச்சனைகள் எல்லாமே தேய்ந்து போகணும் அப்படின்னா தேய்பிறை சஷ்டியில் நீங்கள் வேண்டி வழிபாடு செய்யணும். அதே மாதிரி முதல் முதல்ல நீங்கள் வழிபாடு செய்ய போகிறீங்க, குழந்தைக்காக வேண்டிக்கிறது, திருமணத்துக்காக வேண்டிக்கிறது, இல்லை இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், இந்த மாதிரி வேண்டிக்கிறீங்க அப்படின்னா முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறவங்க நீங்கள் வந்து வளர்பிறை சஷ்டிலேருந்து ஆரம்பிங்க. அதற்கப்புறமா நீங்கள் வளர்பிறை, தேய்பிறை 2 சஷ்டிலுமே விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா வளர்பிறையில் மட்டும் நீங்கள் விரதம் இருக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். அடுத்து இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான மந்திரம். இந்த மந்திரம் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்க போங்க. நீங்கள் என்ன வேண்டி முருகப்பெருமான மனதார கேட்குறீங்களோ அது நடக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்கள் வேண்டுதல் என்ன வேணால் இருக்கலாம், ஆனால் அது நியாயமானதாக நேர்மையானதாக இருக்கணும். ஸோ அதை வந்து மனசில் நினச்சி வேண்டிட்டு எனக்கு இந்த கடன் தீரணும், இல்லைனா உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னாலும் சரி, என்ன வேண்டுதல் இருந்தாலும் சரி, அதை நீங்கள் ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் சொல்லிவிட்டு முருகப்பெருமான மனதார வேண்டிட்டு இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்கள். எந்தவித பூஜை மந்திரம் எதுவுமே தேவை கிடையாது. ஓம் ஷம் சரவணபவ, ஓம் ஷம் சரவணபவ, ஓம் ஷம் சரவணபவ இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். 6 முறை சொன்னால் போதும். நிறைய முறை சொல்கிறது நம்முடைய விருப்பம் தான். மினிமம் 6 முறை சொன்னாலே போதுமானது. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் தூங்க போங்க. அதே மாதிரி எப்பொழுதெல்லாம் நீங்கள் வந்து முருகப்பெருமான் கோவிலுக்கு போகிறீங்களோ, இப்போ margazhi மாதத்தில் நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எப்பொழுதுமே உங்கள் வாயில் ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ இந்த 6 எழுத்து மந்திரத்தை, சரவண பவ இந்த 6 எழுத்து மந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக சொல்லிகிட்டே போங்க. ஏதாச்சும் ஒரு கோரிக்கை மனசில் வச்சுட்டு அந்த கோரிக்கை 100% உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறீங்க, சஷ்டி விரதம் இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறவங்களும், சஷ்டி விரதம் இருக்கலாம்னு நினைக்கிறவங்களும் சரி, இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி விளக்கேற்ற முடியல, இன்றைய தினம் வழிபாடு செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் இந்த துவரம்பருப்பு, நான் சொன்ன துவரம்பருப்பு பரிகாரமும் இந்த மந்திரமும் நீங்கள் கண்டிப்பாக சொல்லலாம். மனதார முருகப்பெருமானை நினச்சிட்டு நீங்கள் சொன்னாலே போதுமானது. உங்களுடைய கோரிக்கை 100% நடக்க ஆரம்பிக்கும். நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு பெரிய வேண்டுதல் வச்சுருப்போம், அந்த வேண்டுதல் நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருப்போம். ஸோ அப்படி ஒரு வேண்டுதல் ரொம்ப முக்கியமானதாக இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை சஷ்டி வருது பார்த்தீங்கன்னா, அந்த வளர்பிறை சஷ்டி மட்டுமாவது கண்டிப்பாக விரதம் இருங்க. பால் பழம் விரதம் இருக்கலாம். அதாவது பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு ஒரு வேளை விரதம் இருக்கலாம். அதே மாதிரி எதுவுமே சாப்பிடாம ஒரு நாள் முழுதுமே ஒரு சில விரதம் இருப்போம். இது வந்து அவரவர்களுடைய உடல்நிலையை பொறுத்து. ஸோ நம்ம இப்போ வந்து குழந்தைக்காக வேண்டி இருக்கோம் அப்படின்னா அப்போ நமக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்கோம், ஏதாச்சும் மாத்திரை போடுன்ற பட்சத்தில் வெறும் வயிற்றோடு இருக்க முடியாது. அப்போ நீங்கள் பால் பழம் விரதம் மட்டும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு வேளை விரதம் இருக்கலாம். காலையில் மட்டும் சாப்பிடாம இருக்கலாம். மதியமும் இரவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைனா லைட்டாக உங்களுக்கு வந்து தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு பழம் மட்டும் சாப்பிட முடியும். இந்த மாதிரி நம்ம நிறைய விரதங்கள் இருக்குது. எது வேணுமோ உங்களால் எது முடியுமோ. இப்போ வந்து நான் விரதம் இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சாப்பிடாம இருந்துட்டு அதுக்கப்புறமா அடுத்த நாள் வந்து உடல்நிலை சரியில்லாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரி இல்லாமல் உங்களுடைய ஹெல்த்துக்கு எது செட் ஆகுமோ அந்த மாதிரி நீங்கள் விரதம் இருக்கலாம். ஒரு வேளை மட்டும் கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விரதம் இருந்து வளர்பிறை சஷ்டியில், அதாவது ஒவ்வொரு மாத வளர்பிறை சஷ்டியிலும் நீங்கள் விரதம் இருந்து ஒரு கோரிக்கையை வைங்க. அந்த கோரிக்கை நீங்கள் 6 விரதம் இருக்கீங்க பார்த்தீங்களா, 6 வளர்பிறை சஷ்டி அதற்குள்ளேயே கண்டிப்பாக நடந்திருக்கும். அதே மாதிரி வளர்பிறை தேய்பிறை அந்த 2 சஷ்டிலையுமே நீங்கள் இந்த விரத வழிபாட்டை மேற்கொள்ளலாம். வீட்டில் விரதம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக 6 விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யணும். உங்களால் முடிஞ்ச எளிய நெய்வேத்தியத்தையும் நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு வச்சு வழிபாடு செய்யலாம். கோவில்களையும் சென்று 6 தீபம் ஏற்றலாம். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. எப்பொழுதுமே நம்ம ஒரு வேண்டுதல் வச்சு தீபம் ஏற்றணும்னா நல்லெண்ணெயில் ஏற்றுவது சிறப்பு. நம்ம வந்து நெய் தீபம் தான் வந்து ஏற்றுவோம். நம்ம அதை விட காஸ்ட்லி, எண்ணெயை விட நெய் தான் காஸ்ட்லி. நம்ம வந்து நெய் ஏற்றுவோம்னு சொல்லிட்டு நெய் ஏற்றுவோம். நீங்கள் வந்து ஒரு விரதம் இருக்கீங்க, ஒரு விஷயத்துக்காக வேண்டி வழிபாடு செய்கிறீங்க, கோரிக்கை நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெய் வாங்கிட்டு போகலாம், அப்படி இல்லைன்னா அங்கேயே விற்கும், வாங்கி இது பண்ணலாம். குறிப்பாக சனிக்கிழமைகளில் எண்ணெய் வாங்குறது எப்பவுமே அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் சனிக்கிழமையில தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையை வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய எண்ணெய்களை எடுத்துகிட்டு போங்க. அங்கே போய் சனிக்கிழமையில எண்ணெய் வாங்கி அந்த மாதிரி தீபம் ஏற்றாதீங்க. சனிக்கிழமையில எப்போவுமே நம்ம எண்ணெய் வாங்கக்கூடாது. ஸோ நீங்கள் கோவிலில் விளக்கேற்றும் பொழுது இந்த ஒரு விஷயத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த 6 தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்க ஆரம்பிக்கும், உங்களுடைய கோரிக்கை நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இதற்கப்புறமா விரதம் இருக்குன்னு நினைக்கிறவங்க, இல்லை ஆல்ரெடி விரதம் இருக்கீங்கன்னா அப்படின்னா இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.